Dravida Pecharanga பார்வையாளர்களுக்கு வணக்கம். குடியரசுத் தலைவருக்கான 16வது தேர்தல் இப்போ நடந்துட்டு இருக்கு. இந்த தேர்தலுக்கான வேட்பாளர் பாரதிய ஜனதா கட்சி சார்பாக CP ராதாகிருஷ்ணனை அறிவிச்சிருக்காங்க. தமிழ்நாட்டோட மூன்றாவது தமிழர் என்ற பெருமையை நேற்று வந்து ரொம்ப பெருமையாக அரசியல் கட்சி தளத்துல எல்லோருமே பேசிட்டு இருந்தாங்க. அதாவது முதல் துணை குடியரசுத் தலைவர் யாருன்னாக்க சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன் அவர்கள். அவரும் ஒரு தமிழர். 1952லிருந்து 1962 வரைக்கும் ஏறக்குறைய 10 ஆண்டுகள் அவர் வந்து துணை ஜனாதிபதியாக பணியாற்றினார். அவரை தொடர்ந்து அதற்கு பிறகு 1987 வெங்கட்ராமன் அவர்கள் வந்துட்டு குடியரசுத் தலைவராக தமிழ்நாட்டில இருந்து தேர்வு செய்யப்பட்டு பெருமை தமிழர் என்ற பெருமையோட 2 பேர் இருந்தாங்க. இப்ப அது கூடுதல் பெருமையாக CP Radhakrishnan நிறுத்தி தமிழர்களுக்கு உண்டான அந்த பெருமை CP ராதாகிருஷ்ணனையும் தொற்றிக் கொண்டது. நேற்று எல்லாருமே அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லாருமே ஒரு தமிழருக்கு ஒரு அங்கீகாரம் கிடைச்சிருச்சு, தமிழராக பெருமை கொள்வோம் என்று சொல்லி எல்லாரும், ஏன் எடப்பாடி palanisamy கூட வந்துட்டு அரசியல் பார்க்காம, அரசியல் கட்சி வேறுபாடுகள் பார்க்காம எல்லோரும் வந்து CP ராதாகிருஷ்ணனை ஆதரிக்க வேண்டும், தமிழர் என்ற பெருமையோடு ஆதரிக்க வேண்டும் என்று அவரும் வேண்டுகோள் விடுத்திருந்தாரு. திமுகவுக்கு சேர்ந்து தான் அவர் வந்து வேண்டுகோள் விடுத்தாரு. அதே போல நயினார் நாகேந்திரன் கேட்டிருந்தாரு. ராஜ்நாத் சிங் வெளியுறவுத்துறை அமைச்சர் அவரும் வந்து கேட்டிருந்தாரு. நம்ம முதல்வருக்கு ஃபோன் போட்டு ஆதரவு கேட்டிருந்தாரு. ஏன்னா தமிழ்நாட்டில இருந்து ஒரு தமிழர் நிறுத்துறோன்ட்டு. அதான் அவர் ஏற்கனவே வந்து இந்த மாதிரி அரசியல் கட்சி, அதாவது அரசு பதவியிலிருந்து அனுபவம் மிக்கவர், ஜம்மு காஷ்மீரோட கவர்னராக இருந்து செயல்பட்டு இருக்கிறாரு. அதனால அரசியல் அனுபவம் மிக்கவர், ஆளுமை திறன் உள்ளவர் என்பதால அவரை நிறுத்தினாக்க தமிழர்களுக்கு பெருமையாக இருக்கும் என்று எல்லோரும் நேற்று வந்து பரபரப்பாக அப்படியே பேசிட்டு இருந்தாங்க. அந்த பரபரப்பு வந்து ஓய்வதற்குள்ள காங்கிரஸ் கட்சி சார்பாக யாரை நிறுத்தலாம் என்று பல்வேறு வேட்பாளர்களை வந்து கலந்து ஆலோசிச்சாங்க. ஏன் நம்ம திருச்சி சிவா அண்ணனை கூட நிறுத்தலாமா என்று அவங்கவுங்க கட்சி சார்பாக ஏறக்குறைய 25 கட்சிகள் ஒன்று சேர்ந்து ஒரு நல்ல முடிவாக எடுத்திருக்காங்க. யாருன்னா ஆந்திர மாநிலத்தை சேர்ந்த சுதர்சனன் ரெட்டி. அவர் வந்து அவர் யாருன்னு பார்த்தோம்னா அவர் வந்து ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதி. 2007 to 2011 வரைக்கும் உச்சநீதிமன்ற நீதிபதியாக அவர் வந்து செயல்பட்டிருக்காரு. சமூக நீதிக்கு அவர் உறுதியாக இருந்து செயல்பட்டிருக்காரு என்பது தான் அவருடைய எதிர்கால வரலாறு ட்ராக்காக இருக்கு. அப்படிப்பட்ட இப்போ வந்துட்டு இந்த துணை குடியரசுத் தலைவர் தேர்வு என்பது மிகவும் டஃப்பான ஒன்றா போட்டியாக வந்திருக்கு களத்தில். ஏன் போட்டினா, நேற்று வரை தமிழர்கள்லாம் ஒன்று சேர்ந்து கட்சி வேறுபாடு பார்க்காம தமிழருக்கு வந்து ஆதரவு கொடுக்கணும்னாங்க. அந்த அப்படி சொன்னவங்களாம் இப்போ அதை ஆந்திராவில இருந்து ஒரு ஆளுமை மிக்க வேட்பாளரை நிறுத்தியிருக்கிறாங்க. நீதிபதியாக இருந்தவரவே நிறுத்தியிருக்காங்க. அப்போ ஆந்திராவில் எல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, தெலுங்கர்கள்லாம் தெலுங்கு பேசும் மக்கள்லாம் ஒன்று சேர்ந்து கட்சி வேறுபாடு பார்க்காம ஆதரவு கொடுக்க வேண்டும் என்று சொல்லுவாங்க இல்லையா. இப்போ அப்போ ஆந்திராவில் இருக்கிற அந்த கட்சிக்காரர்களுக்கு ஒரு நெருக்கடி வந்திருக்கு. என்ன நெருக்கடினா, ஆந்திராவில் தெலுங்கு தேசம் கட்சியை சேர்ந்த சந்திரபாபு நாயுடு இப்போ பிரசன்ட் முதல்வராக இருக்கார் இல்லையா, அவர் ஒரு தெலுங்கரை ஆதரிப்பதா தமிழர் ஆதரிப்பதா, அவங்க மாநிலத்தை சார்ந்த ஒருத்தரை ஆதரிப்பதா அல்லது தமிழர் ஆதரிப்பாரா என்ற அந்த நெருக்கடி வந்துருச்சு. அதே போல் ஜெகன்மோகன் ரெட்டியும் அவருக்கும் அந்த அவங்க மாநிலத்தை சேர்ந்த தெலுங்கரை ஆதரிப்பதா அல்லது தமிழரா, ஏன்னா ரெண்டு பேருமே தென்னிந்தியாவை சார்ந்தவர்கள், ரெண்டு பேருமே தென்னிந்தியாவை சார்ந்தவர்களாக இருந்தாலும் இங்கே இவர் தமிழராக நிற்கிறாரு, அவர் அங்கே தெலுங்கராக நிற்கிறாரு. அதனால அங்கே வந்து ஒரு தெலுங்கருக்கு ஆதரவு கொடுக்காம அப்போது அவங்க எல்லாம் பேசுவாங்க இல்லையா, இங்கே நேற்று பேசுகிற மாதிரி தமிழர்களுக்கு எல்லாரும் நேற்று என்னென்ன பேசிட்டாங்க, ஏற்கனவே அப்துல் கலாமுக்கு ஆதரவு கொடுக்காம விட்டாங்க திமுக காரங்க, தமிழர்களுக்கு ஆதரவு கொடுக்கணும், இப்படியெல்லாம் திமுக மேலே. அப்படி கொடுக்கலனாக்கா என்ன பண்ணியிருப்பாங்க, தேர்தல் நேரத்தில் தமிழில் ஒரு வேட்பாளர் நிறுத்தும்போது திமுக ஆதரவு கொடுக்காம விட்டுருச்சு என்று தேர்தல் பிரச்சாரம் பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி இப்போ சிக்கல் அவங்களுக்கு ஒரு சிக்கல் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அங்கே இருக்கிற அரசியல்வாதிகளுக்குள்ள அங்கே இருக்கிற இந்த சிக்கலை அவங்களுக்கு ஏற்படுத்துவாங்க. அதே போலத்தான் ஜெகன்மோகன் ரெட்டியும் சந்திரபாபு நாயுடுமே பாரதிய ஜனதா ஆதரவு மனப்பான்மையில் உள்ளவங்க. இப்போ பார்க்கணும் யார் யாருக்கு, ரெண்டு பேரும் பாரதிய ஜனதா ஆதரவு மன எண்ணத்தில் இருந்தாலும் ஜெகன்மோகன் ரெட்டியும் சந்திரபாபு நாயுடு எதிரி திசையில தான் அவங்க போட்டி என்பது அவங்க ரெண்டு பேத்துக்குள்ளே இருக்கிறதுனால யாருக்கு ஆதரவு கொடுப்பாங்க என்பதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்த பிரச்சனை வந்து தெலுங்கானாவிலையும் தொற்றி கொண்டது. ஏன்னா அவங்களுக்கும் வந்துட்டு தெலுங்கராக சுந்தரசன் ரெட்டி இருக்காரு, அதனால அவங்க யாரை ஆதரிப்பாங்க அப்படின்ட்டு அந்த பார்வையும் இருக்குது. அங்கே தெலுங்கானாவில் வந்து சந்திரசேகர ராவுக்கு வந்து அங்கே ஒரு 4 MP சீட்டு மாநிலங்களவையில் இருக்குது. கடுமையான போட்டியாக இருக்கும் இந்த துணை குடியரசுத் தலைவருக்கான தேர்தல் மிகவும் கடுமையான போட்டியாக இருக்கும். இருந்தாலும் இந்த தேர்தலே இப்போ வந்துட்டு இந்த பக்கம் காங்கிரஸ் சுதர்சன் ரெட்டி, இந்த பக்கம் சிபி ராதாகிருஷ்ணன், ரெண்டு பேர்த்துல யார் வந்து குடியரசுத் தலைவராக வந்தாக்க நம்ம நாட்டுக்கு நல்லது, ஜனநாயகத்துக்கு நல்லது என்று பார்த்தோம்னா, இப்போ சிபி ராதாகிருஷ்ணன் வந்தாலும் என்ன பண்ணுவார், பிஜேபி அரசாங்கம் கொண்டுகிட்டு வரது அத்தனையும் அப்படியே modi சொல்றத புள்ளி கம்மா ஃபுல் ஸ்டாப் மாறாம அவர் பேசினா தான் அவர் வந்து அந்த துணை ஜனாதிபதியாக நீடிக்க முடியும். அதை மாறி இல்லை கான்ஸ்டியூஷன்ல இப்படிதான் இருக்கு, நான் அரசியல் சட்டப்படி தான் செயல்படுவேன் அப்படின்னு சொன்னா அடுத்த நிமிஷமே ஜெக்தீப் தன்கருக்கு வந்த நிலை தான் வரும். ஜெக்தீப் தன்கருக்கு என்ன வந்தது, எதனால் அவர் வந்து ரிசைன் பண்ணக்கூடிய சூழ்நிலை வந்தது? அந்த யஸ்வந்த் நீதிபதி, உச்சநீதிமன்ற நீதிபதி, அவர் வீட்டில் ரெய்டு போனப்ப தீ மின்சார விபத்து ஏற்பட்டு மூட்டை மூட்டையாக பணம்லாம் எரிஞ்சிடுச்சு. அப்போ வந்து அந்த தீயை அணைக்க போகும்போது தான் தெரிஞ்சது அவங்க வீட்டில் மூட்டை மூட்டையாக பணம் இருக்கிறது. இது மீடியாக்களில் வெளியே வந்து அது வந்து பிரச்சனை ஆயிடுச்சு. அவர் மேலே இப்போ விசாரணை கமிஷன் வச்சு இந்த பணம்லாம் எப்படி வந்தது என்னன்ற அந்த கேள்விகள்லாம் இருக்குது. இந்த கேள்விகள்லாம் இருந்து எதிர்கட்சிகள்லாம் பிரச்சனை பண்ணும்போது அவரை வந்து நீதிபதி பதவியிலேருந்து நீக்கணும் என்று சொல்லி எதிர்கட்சிகள்லாம் ஒன்று சேர்ந்து நோட்டீஸ் கொடுக்குறாங்க, மேலவையில் ராஜ்யசபாவில் கொடுக்குறாங்க. அப்போது ஜெக்தீப் தன்கர் துணை குடியரசுத் தலைவராக இருந்தவர் அந்த நோட்டீஸை ஏற்றுக்கிட்டாரு, நீக்கலாம் என்ற அந்த நோட்டீஸை ஏற்றுக்கிட்டதுனால தான் இரவோட இரவாக வந்து அவரை வந்து ராஜினாமா பண்ண வச்சாங்க. அப்போது யார் ஒருத்தரும் அந்த சீட்டுக்கு பிஜேபி சார்பாக வந்தால் கான்ஸ்டியூஷன் படி செயல்பட முடியாது என்பதுதான் கடந்த கால வரலாறு. இப்போ ஜெக்தீப் தன்கருக்கு அதான் நடந்திருக்கு. அதுவே இப்போ காங்கிரஸ் சார்பாக தேர்ந்தெடுக்கப்பட்ட சுதர்சன் ரெட்டி துணை ஜனாதிபதியாக வந்தால் மாநிலங்களவையில கொண்டுகிட்டு வர பிஜேபி அரசாங்கம் கொண்டுகிட்டு வரக்கூடிய மக்கள் விரோத அந்த தீர்மானங்களை கான்ஸ்டியூஷன் படி உண்மையாலும் பெரும்பான்மை உள்ள எம்பிக்கள் என்ன சொல்றாங்க என்று அவங்களுடைய குரல்களுக்கு மதிப்பளித்து அந்த மசோதாக்கள் பாஸ் ஆகுதா இல்லையா என்று கான்ஸ்டியூஷன் படி அவரால் செயல்பட முடியும். சிபி ராதாகிருஷ்ணன் வந்தாக்க எந்த யூஸும் ஜனநாயக படுகொலை, ஏற்கனவே நம்ம இந்த பிஜேபி அரசாங்கத்தால் ஜனநாயக படுகொலை நடந்துக்கிட்டு இருக்குதுன்னு நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். மீண்டும் அதே நிலை தான் இருக்கும், மாற்றம் எதுவும் வரப்போறதில்ல. இப்போ ஜனநாயக சக்திகள்லாம் ஒன்று கூடி ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை உள்ள அனைத்து கட்சிகளும் கட்சி வேறுபாடு பார்க்காம, அதாவது கூட்டணியில் இருக்கிறோம், கூட்டணி தர்மத்தை மீறக்கூடாது என்று அப்படி எண்ணாமல் இந்த ஜனநாயகம் காப்பாற்றப்பட வேண்டும் என்றால் இது ஒரு வாய்ப்பாக கருதி இந்த துணை குடியரசுத் தலைவருக்கான தேர்தல் இப்ப நடக்குது. இந்த வாய்ப்பை மிகச் சரியாக பயன்படுத்தி நீங்க தப்பு செஞ்சா தண்டிக்கிறதுக்கு சட்டம் இருக்கு என்பதை ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை உள்ள அந்த எம்பிக்கள்லாம் ஒன்று சேர்ந்து இந்தியா கூட்டணி சார்பாக நிறுத்தப்பட்டுள்ள அந்த எம்பி சுதர்சன் ரெட்டிக்கு ஆதரவு கொடுத்து அவர் வெற்றி பெற்றால் இந்த நிலை பிஜேபி modi தன்னுடைய இந்த போக்கு, சர்வாதிகார போக்கு, ஹிட்லர் மனப்பான்மையோட செயல்படக்கூடிய இந்த சர்வாதிகார போக்கை மாறுவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. இப்போ உதாரணத்துக்கு இவர் சிபி ராதாகிருஷ்ணன் வந்தாக்க நீட் வேணும்னுவாரு, இந்த சிறப்பு எஸ்ஐஆர் சரி ஆமா சரியா தான் பண்றாங்கன்னு சொல்லுவாரு, தொகுதி மறுவரை சரியா தான் பண்றாங்கன்ட்டு எல்லாம் பிஜேபி கொண்டுட்டு வர அத்தனைக்கும் சம்மதம் தெரிவிப்பாங்க. அதுவே சுதர்சன் ரெட்டியாக இருந்தால் எல்லாம் இது எல்லாம் ஜனநாயகத்துக்கு விரோதமானது, அதிகாரிகள் செய்யக்கூடிய இந்த சிறப்பு எஸ்ஐஆர் சட்டவிரோதமானது, தொகுதி மறுவரை செய்யக்கூடியது, அதனால பாதிப்பு இருந்தா அதை மாற்றி மக்கள் கருத்தை கேட்டு கட்சிகளோட கருத்தை கேட்டு செயல்பட வேண்டும். நீட்டுனால மாணவிகள் சாவுறாங்களா இறக்குறாங்களா, அதுக்கு ஒரு நல்ல தீர்வு காண வேண்டும் என்று இந்த மாதிரி ஒரு ஜனநாயகத்தை காப்பாற்றக்கூடிய முடிவை சுதர்சன் ரெட்டி எடுப்பாரு. சிபி ராதாகிருஷ்ணனால எடுக்க முடியாது. அதனால ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை உள்ள அனைத்து எம்பிக்களும் ஒன்று கூடி சுதர்சன் ரெட்டியை தேர்வு செய்தால் நாட்டுக்கும் மக்களுக்கும் நல்லது. இந்த காணொலியை பார்த்துட்டு இருக்கிறீங்க, உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.